Welcome to Raghuvaran vlog. இன்றைக்கி இந்த வீடியோ என்னென்னா, முந்தின நேற்று நான் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் நான் காஞ்சிபுரத்தில் ஒரு இயற்கை விவசாயியை சந்திக்க போயிருந்தேன் அப்படின்ட்டு. நல்ல கவனிப்புங்க. நல்லா ஒரு விவசாயம் பண்ணியிருந்தார். அதெல்லாம் காலைல மதியானம் நல்லா சாப்பாடு அவர் வாங்கி கொடுத்தாரு. வில்லேஜில் நல்லா இருந்தது. இன்னொரு விஷயம் அப்படின்னா, நேற்று அந்த நான் ஷூட்டிங் போயிருந்தேன், காஞ்சிபுரம் ஷூட்டிங் போயிருந்தேன். அதுக்கு என்னாச்சு, நான் பைக்கில் போகலைங்க, உடம்பு ஒரு மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து ட்ரெயினில் போகலான்னு முடிவு. நான் ட்ரெயினில் தான் நேற்று நான் போனேன். நான் அவர் தான் அவங்க வந்து பிக்கப் பண்ணிட்டு போனார். ட்ரெயினில் போகிறதுக்கிட்ட சில்லறை கிடையாது. அதனால் எங்கள் அம்மாட்ட என்ன பண்ணேன், ஒரு 100 ரூபா வாங்கிட்டு போனேன். அவங்ககிட்ட நான் காசு வாங்கினா கொடுக்கறதே இல்லை அப்படின்வாங்க. ஆனால் அது உண்மை தான். அது நான் நிறைய தடவை அவங்ககிட்ட நான் காசு வாங்கிட்டு போயிருக்கேன். எனக்கு சில்லறை இல்லை சில்லறை இல்லை அப்படின்னு 100, 200, 300, 500 அப்புறம் நிறைய வாங்கிட்டு போயிருக்கேன். ஆனால் நான் கொடுக்க மாட்டேன். இல்லை நான் கொடுத்தேன் கொடுத்தேன் அப்படின்ட்டு சண்டை போடுவேன். ஃபஸ்ட் டைம் நான் என்ன பண்ண போகிறேன், நான் வாங்கின காசை அவங்ககிட்ட எடுத்து போய் நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியணும்ல. அதனால் நான் இப்போ அவங்க காசை கொடுத்து நான் பேசுகிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். என்னாச்சு, நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டீங்க? இந்தாங்க.
நான் ராத்திரி தின்ன கலங்கோட இருந்துட்டேன். அப்புறம் எனக்கு பசிக்காதா?
பசிக்கும், கண்டிப்பாக பசிக்கும், பசிக்காமல் இருக்காது.
ராத்திரி காலைல சாயங்காலம் 6-7 மணிக்கு ஒரு கிழங்கு சாப்பிட்டேன்.
ம்.
அதோட நான் ஒண்ணுமே சாப்பிடல.
ஓ நோ, அதுக்கு நான் காரணம் கிடையாது.
மணி 12 மணி நேரம் ஆனதுல இப்ப நீ கேட்க கூடாது என்ன இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னு தெரியல. அது என்னுடைய சூழ்நிலை.
இல்லை, எப்பவுமே எனக்கு அப்புறம் தான் சாப்பிடுங்க.
நான் இந்த பாரு, நான் வந்து காலையில 9 மணிக்கு வர சொல்லியிருக்கிறேன், புரியுதா?
9 மணிக்கு இனிமேல் வந்துடுறேன்.
ஆமா சரிண்ணா.
நேற்று ஏன்
இன்னும் தோசை ஊத்தல. உனக்காக நானே எல்லாம் செஞ்சு வச்சா நீ மீதி வச்சிருந்த. நான் ஒரு 8 9 செஞ்சு வச்சா அதை தின்னணும், புரியுதா?
8, 9 எப்படி?
திருப்பி காஞ்சி போயிருதுல.
அப்படி சரி சரி, இனிமேட்டு 9 மணிக்கு வந்துடுறேன். சரி, உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டாம்.
எனக்கு வேலை வேணுமா? நான் 8:30 மணிக்கு சுட்டு வச்சாதான் நீங்க உங்களுக்கெல்லாம் சூடா சாப்பிடணும்னு நினைப்பியா? இட்லின்னா ஊத்தி வச்சுட்டு நான் போயிடுவேன். எனக்கு வேலை வெட்டி இருக்குல்ல.
கண்டிப்பா டெஃபினெட்லி இருந்தாங்க. உங்களுக்கு நான் 100 ரூபா தரணும், அந்த 100 ரூபா இருந்தாங்க.
மீதி பணம் 10,000 ரூபாய்
தராமி, கொஞ்சம் தராமி. ஆனா வாங்கின காசு கொடுத்துட்டா இல்லையா கரெக்டா? அதுதான் நான் மானஸ்தான்.
கொடுக்கல, ஏற்கனவே வாங்கி இருக்குது.
நான் என்ன வாங்கியிருக்கேன் சொல்லுங்க பார்ப்போம். நான் என்ன வாங்கினாலும் கரெக்டா உங்கள்கிட்ட கொடுத்துருவேன்.
ஆமா ஆமா, நீ பார்த்த.
நான் லைஃப்ல எதுவுமே சரி உங்ககிட்ட வாங்கி எதுவும் கொடுக்காம இருந்தே கிடையாது.
அப்பா உண்மையா என்கிட்ட நீ வாங்கி எல்லாமே கொடுத்துட்ட.
ஆமா ஐயா,
அப்ப நான் 40 வருஷம் சர்வீஸ்ல ஒண்ணு வாங்கினதுக்கு ஒரு வழியை காட்டு.
எனக்கு நான் நீங்க வாங்குறத கொடுத்தனா கொடுக்கலையா?
இந்த 100 200 எல்லாம் எல்லாரும் வாங்குறதுதான்.
ஆனா கரெக்டா கொடுக்குறனா இல்லையா?
இல்ல ஏற்கனவே பிஸ்கெட்டுக்கெல்லாம் காசு எடுத்துருக்கிற, அது காசு எடுத்துருக்கிற, இது காசு, ஆனா அதெல்லாம் தந்தது கிடையாது.
ஆஹா, ஏன் எது பிஸ்கட் நான் காசு எடுத்தேன்?
போடா.
நான் ஏதோ சரி ஞாபகமா.
உன்னை கடன்காரனா நினைச்சா நீ காலம் ஃபுல்லா எனக்கு கடன்காரனா இருக்கணும்.
சரி ஓகே, ஏதோ ஒண்ணு இன்னில இருந்து நான் தான் சொன்னல, நீ வருது நான் திருந்திட்டேன்ட்டு என்ன வாங்குறேனோ அதை திருப்பி கொடுப்பேன்.
இருந்து நான் அதை பத்தி நான் யோசிக்கவும் இல்லை. நான் என்னைக்கோ அதை விட்டுட்டேன்.
நியூ இயர் வருது,
நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாலே உன்னை பத்தி உள்ள நினைப்பெல்லாம் விட்டுட்டேன்.
சரி நான் நியூ இயர் வருது அதனால திருந்த முடிவு பண்ணிட்டேன்.
நீ எது வேணாலும் பரவாயில்ல.
நான் திருந்தி 10 நாள் ஆச்சு, 10-15 நாள் ஆகுது.
ஒன்னா மரியாதை கேட்கிறேன் நான் செல்லு சாப்பாட்டுக்கு இப்ப வர நைட்டு 10 மணி ஆகுது, காலையில 10 மணி ஆகுது. எவ்வளவு காத்துட்டு இருப்பாளா? என்ன இது என்ன நாஜா?
சரி சரி விடுங்க விடுங்க, வீட்டுனா அப்படிதான் இருக்கும். வயசு பசங்க அப்படி இருந்தா செய்வாங்க.
நீ வயசாயிடுச்சேன்னா மாலை கெட்டு போயிடுவ.